இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போகும் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ. ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து விடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு 10,000 பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, 10,000மோ 20,000மோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். நம்மை சுற்றி தவறான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன, நல்ல விஷயங்களே இல்லை என்று நினைக்கிறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான லட்ச இந்த நாடே கெட்டு போச்சுன்னு நினைக்கிறோம். நான் பல சமயங்கள்ல கல்லூரி மாணவர்கிட்ட கேட்டது உண்டு, இந்த நாட்டோட அரசியல்வாதி எல்லாம் மோசம்னு சொல்றவன் கை தூக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்கிறோம். அரசியல்னாலே அவனுக்கு ஒரு அலர்ஜி. இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள்லாம் சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்கு தம்பி. கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் கை தூக்குவான். நான் சொல்வேன், மிச்ச பேர் இன்னும் கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததில்லை, நீ போய் பாரு, அதுக்கப்புறம் அவனும் மோசம்னு சொல்லுவேன். ஆசிரியர்கள் கூட சரியில்லை என்று சொல்லுபவர்கள் கை தூக்கு. கொஞ்சம் பேர் கை தூக்குவான். கடைசியா ஒரு பஞ்சு கேள்வி, எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்குன்னு கேட்பேன். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு மாணவன் கூட எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு கை தூக்கியதே கிடையாதுங்க. கோடிக்கணக்கான தாயும் தந்தையும் நல்லவர்களாக இருக்கிற ஒரு தேசம் நல்ல நாடாகத்தானே இருக்க முடியும். ஒரு மாணவன் கூட சொன்னது இல்லையா, என் பையன் சரியில்லைன்னு சார் சொன்ன அப்பா அம்மாவை பார்த்திருக்கேன், எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொன்ன பையனை நான் பார்த்ததே இல்லை. அப்போ இவ்வளவு நல்லவர்களை உருவாக்குகிற ஒரு நாடு உலகத்துல எங்கெங்க இருக்கு? எங்கேயும் கிடையாது. இவ்வளவு சேரிட்டி இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இவ்வளவு கன்சர்ன் இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இத்தனை பேர் கொள்ளையடித்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கொள்ளையடித்த பிறகும் கூட இந்த தேசத்தில் மிச்சம் இருக்கிற அளவுக்கு உற்பத்தி செய்ய தெரிந்த தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் இருக்கிற ஒரு தேசம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாடு இல்லை. நாம பார்க்கிற ஸ்வீடன், நாம பார்க்கிற சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து, இந்த நாடுகள்லாம் இருக்காது 50 வருஷத்துல உலக வரைபடத்துல. ஏன்? அங்க யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. கிழடு தட்டி போன நாடுகள், கிரே எக்கானமி.
மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே போகுது. அங்கே ஆளே இருக்க மாட்டான். இந்தியா மாத்திரம்தான், இந்திய அன்னை மாத்திரம்தான். நீங்க கார்ட்டூன் போட்டீங்கன்னா உலகத்தில் 10,000 ஆண்டு காலம் வாழ்ந்த இந்திய அன்னை, ஆனால் கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா 25 வயசு பொண்ணு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. என்றும் இளமையாக இருக்கிற ஒரு நாடு பாரத நாடு தான். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய அசட்டுங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறேன். ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய், டே உங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உங்க அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, உங்க தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்தா ஊரே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வரவேற்கு தெரியுமா, இப்படிலாம் சொல்லி அவனுடைய பெருமையை சொன்னா தானே அவன் திருந்துவான். நான் சரியில்லாதவன், என் பாரம்பரியம் சரியில்லை, எனது முன்னோர்கள் தவறு செய்து விட்டார்கள், இங்க எல்லாம் ஜாதி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், நமது பெண்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தோம், புருஷன் செத்து போனா நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்தணும், இப்படி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னா ஒரு இளைஞனுக்கு எப்படி தன்னை பற்றிய பெருமித உணர்வு வரும்? நான் இந்தியன் என்பதில் அவன் ஏன் பெருமை கொள்ளணும்? இப்படி ஒரு கேவலமான நாட்டில் நான் ஏன் பிறந்தேன் என்று வருத்தப்படுவான். நல்ல விஷயங்களை சொல்லுவோம். அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, 3 சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவர்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தார் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது.
இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவண துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவாங்க, ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னா? ஒருத்தர் கொலையாயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு 70 ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரசாங்கத்தால செய்ய முடியாத தேசிய கொடியை நாம இங்க ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி. இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல, ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா?
அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
சேகர் பாபு அந்த கோயிலுக்குள்ளே போகலாம், துண்டை நல்லா இடுப்பில் கட்டிண்டு எம்பெருமான் சிவனையும் சிவகாம சுந்தரியையும் நமஸ்காரம் பண்ணுறதுக்கு போகலாம். அதர்வைஸ் நீ என்டர் பண்ணுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது. என்டர் பண்ணால் ஸ்டாலினை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு முகாந்திரம் இருக்குது. ஏன்னா it is against Supreme Court ruling. அதனால் Tamil Nadu is not run according to the constitution state கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணலாம். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்கு, சட்டம் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஏன்னா இந்த மீடியாவில் திடீர்னு வர்றான், சோஷியல் மீடியாவில் என்ன அவ்வளோதான். RN Ravi, அதுவும் அப்படி கூட போடுறதில்ல, ரவி மூட்டை கட்டிக்க வேண்டும் தான். இந்த திருட்டு கும்பல் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்பாமல் அவர் போக மாட்டார்னு நான் சொல்கிறேன். ஒன்றுன்னா அடிப்பானே ஒட்டுக்கு அடிப்போம்னு இருக்கலாம். ஏன்னா சட்டம் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசலாம், இல்லை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்கள்ட்ட பேசலாம். சட்டமே தெரியாது, இல்லை சட்டம் தெரிஞ்சாலும் நான் வந்து வள்ளடி வம்பு தான் பண்ணுவேன்னா பேச முடியாது. 1979 மு. கருணாநிதியினுடைய கேஸ், எந்த கேஸுன்னு கேட்குறீங்களா? இந்த சர்க்கரை அரிசி கோதுமையெல்லாம் எறும்பு தின்னுடுத்து, சர்ரா அது வச்சிருந்த சாக்கு என்னடா ஆச்சு, எலி கடிச்சு கொடுத்து, கரையான் கரையான் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் இங்கே இருந்தவர் சொன்னார் இல்லையா?
கரையான் கரையான்.
அவர் என்ன கிரவுண்ட் எடுத்தார்? சர்க்காரியார் ரிப்போர்ட்டு படி என் மேலே கேஸ் போட முடியாது, because I am not a government servant அப்படின்னு போனார். அதில் சீஃப் ஜட்ஜ் YV Chandrachud உள்ளிட்ட 5 பேர் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு. நீங்கள் தயவு பண்ணி நெட்டில் போய் 1979 Karunanidhi versus Union of India அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த இது பார்க்கலாம் நீங்கள். அதில் 55வது பேரா, 55ஆம் நம்பர் பேரில் ரெண்டாவது பேரால தெளிவாக சொல்லியிருக்கு. நம்ம ஊடகத்தில் விவாதம் பண்ணும்பொழுது நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றும் இல்லை. Constitution is very clear. Governor is the chief executive of a state. யார் நிர்வாகத்துக்கு தலைவர்? முதலமைச்சர் இல்லை. உங்களுக்கு தவறான கருத்து, மிஸ்கான்செப்ஷன். தவறுனா நான் வந்து நீங்கள் டெலிபரேட்டாக பண்ணுறீங்கன்னு சொல்லலை, புரியாமல் சீஃப் மினிஸ்டர் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு 5 மெம்பர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சு, அது என்ன சொல்லுது? Governor is the chief executive of the state.
Which position he cannot share either with chief minister or any other ministers. மற்றவங்க யாரும் அவருக்கு சமானம் இல்லை அப்படின்னு எது சொல்லுது? சுப்ரீம் கோர்ட்டு சொல்கிறது, நான் சொல்லலை. அதுக்கு அடுத்து சந்தேகம் இருந்தால் நீங்கள் அப்புறம் கேளுங்கம்மா. என்ன அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கு? They are subordinate to the governor. Governor can dismiss individual ministers at his pleasure. காரணம் கூட சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? இன்னைக்கு நான் விரும்புகிறேன், என் சந்தோஷம் எப்போ எதில் இருக்கு? பொன்முடி பெண்களெல்லாம் திட்டிட்டார், அதனால அவர் மந்திரியாக இருக்கப்படாது அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னா டிஸ்மிஸ் பண்ணலாம். கோர்ட்டு சொல்லியிருக்கு. சொல்லிட்டு கீழே என்ன சொல்லுது? இது பஞ்சாப் அண்ட் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்ததை கோட் பண்ணிட்டு கீழே சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க இந்த 5 ஜட்ஜும்? We are in 100% agreement with what has been told by the Punjab and Haryana High Court. அதனால் legal position is clear. Chief executive யாரு? கவர்னர், முதல்வர் இல்லை. நோய் இவர் சொன்னார்னா, இவர் வந்து உத்தரவு போட்டார்னா கவர்னர் டான்ஸ் ஆடணும், அப்படியெல்லாம் இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப பேர் ஆடுறாங்க. அந்த ஆடுற ஆளே ஒருத்தர் வந்து சொன்னார், ராஜா இந்த பாதையாக போகிறாரு, அதனால் இந்த வீட்டில் ஈவேரா சிலை வைக்கப்படாதுன்னு எடுத்தார் அப்படின்னு. இல்லையே, அதுவே எனக்கு அந்த ஜீவாட்டுடைய அதை நான் பார்த்த பிறகு தான் தெரியும் அந்த இடத்துல சிலை வச்சாங்களான்னு. எவர் சிலையே எவர் வச்சா எனக்கு என்ன, அவர் வீடு அவர் வச்சுக்கிறார். ஆனால் என் வீட்டுக்கு நான் முள்ளுவேலி போட்டால் பஞ்சாயத்தில் பெர்மிஷன் வாங்க வேண்டாம், ஆனால் காம்பவுண்டு வால் கட்டினா பெர்மிஷன் வாங்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் இருக்குது. அதனால் அன்றைக்கி கோட்டையூர் டவுன் பஞ்சாயத்தினுடைய இஓ என்ன சொன்னார், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எங்கிட்ட அனுமதி கேட்கல. உடனே டிஎஸ்பி என்ன சொன்னார், தூக்கு, அனுமதி கேட்காம வச்சா எதாக இருந்தாலும் தூக்க வேண்டியதான். அதனால் ஈவேரா சிலையாக அன்றைக்கி எடுத்தாங்க. அதுக்கு அவர் என்ன கேப்ஷன் தெரியுமா உங்களுக்கு? உள்ளபடி சந்தோஷமாக இருந்தது. இது திராவிட மாடல் ஆட்சியா ஹெச் ராஜா மாடல் ஆட்சியான்னு கேட்டாங்க. அவ்வாடா, நம்ம மாடல் ஆட்சி கூட ஒன்று இருக்குது. அப்புறம் கேட்டால் எனக்கு சொன்னாங்க சார், யாரும் சொன்னாங்கன்னா எங்கிட்ட வெரிஃபை பண்ணாமல் போடுவீங்களா? It's wrong. You have to verify with me when my name is taken, you have to check up with me. அது யாராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா லயபிள் ஃபார் சூட், அது யாராக இருந்தாலும். அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் 5 மெம்பர் இது கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொல்லியிருக்கு.